உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரூரில் ஏற்பட்ட இழப்பு தமிழ்நாட்டுக்கு பேரிழப்பாகும். அந்த பெருந்துயரை காணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி அஞ்சில் கீழ்வெண்மணியில் ஏற்பட்ட பெருந்துயர்தான் நினைவூட்டியது. அந்த பெருந்துயரில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்கும் நாம் கண்ணீரஞ்சலி செலுத்துகிறோம். அவர்களுடைய குடும்பங்களுக்கு, உறவினர்களுக்கு ஒரு உறவாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு யார் பொறுப்பு யார் பொறுப்பு என்று தொடர்ந்து சமுதாய வலைதளங்களும் ஊடகங்களும் பேசிக்கொண்டே இருக்கின்றன. எல்லோருக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. வரிசைப்படுத்த வேண்டுமானால் முதன்மையாக அரசு இதில் முழு கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அடுத்ததாக தவெகவினுடைய கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் முழு கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அடுத்ததாக மக்கள். ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பெல்லாம் நடிகர்களை பார்ப்பதென்பது ஒரு பேர் அதிசயமாகத்தான் இருந்தது. ஆனால் சமுதாய வளர்ச்சி ஏற்பட்ட இன்றைய காலத்திலும் இவ்வாறு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் தான் விரும்பும் கதாநாயகர்களை காண ஓடோடி சென்று தன் உயிரை கொடுத்திருப்பது வெட்கப்பட வேண்டிய பெருந்துயராகத்தான் இருக்கிறது. ஆகையினால் மக்கள் இதிலிருந்து பாடம் பெற்றுக்கொண்டு புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் விரும்புகிறோம். எல்லோரும் படம் பார்க்கலாம், ரசிக்கலாம், பார்க்கிறோம், ரசிக்கிறோம். ஆனால் அது அந்த நொடியில், அந்த கணத்தில் அந்த செய்தியை உள்வாங்குவதோடு சரியானவற்றை எடுத்துக்கொண்டு பிழையானவற்றை தவிர்த்துவிட்டும் பிழையான கருத்துக்கள் உங்கள் படங்களில் இடம்பெற வேண்டாம் என்று தான் விரும்பும் கதாநாயகர் நாயகிகளுக்கு, இயக்குநர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு, மற்ற நடிகர்களுக்கு உங்கள் கருத்துக்களை சொல்லிவிட்டு சமுதாயத்தை சீர்திருத்தும் ஒரு கருவியாக திரைத்துறையை பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறை சாதித்தது என்ன? எவ்வளவோ நற்செயல்கள், பலன்கள், பயன்கள் ஏற்பட்டிருந்தாலும் பின்னடைவுகள் அதைவிட கூடுதலாகத்தான் வரிசைப்படும். ஆகையினால் இன்று மொழி, நமது தாய்மொழி தமிழ் இல்லாமை போனதற்கு திரைத்துறையின் பங்கு அளப்பரியது. இவற்றுக்கெல்லாம் இதுபோல பட்டியல் நீளும். அது மக்கள் அறிவர், மக்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அதை கடைபிடிப்பதில் தான் சிக்கல் இருக்கிறது. கடைபிடிக்க வேண்டும். சரி எது என்று மக்களுக்கு தெரியாமல் இல்லை. எது பிழை எது சரி என்பது நன்றாக மக்களுக்கு தெரிகிறது, தெரியும், தெரிந்து கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதை தெரிந்து கொண்டு வெறுமனே கடந்து செல்லாமல் சரியானவற்றை பாராட்டுவதும் கடைபிடிப்பதும் பிழையானவற்றை சுட்டிக்காட்டி தவிர்ப்பதும் தடுப்பதற்கான முயற்சிகளையும் மக்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதுதான் இந்த மனித சமுதாயம் இம்மண்ணில் தொடர்ந்து வாழ்வதற்கு பெரும் பயனாக அமையும்.